வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். புதிய அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவை கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் அமைச்சரவை கூட்டம் இடம்பெறவுள்ளது. நேற்றைய தினம் இருபத்தி ஓரு அமைச்சரவை அமைச்சர்கள் சத்திய பிரமாணம் செய்து கொண்ட நிலையில் முதலாவது அமைச்சரவை கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. இதேவேளை பிரதி அமைச்சர்கள் நாளை மறுதினம் சத்திய பிரமாணம் செய்து கொள்ள உள்ளனர் என தெரிவிக்கப்படுகின்றது. பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது நாடாளுமன்ற அமர்வை எளிமையான முறையில் நடாத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வை எளிமையான முறையில் நடாத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நாளை மறுதினம் முற்பகல் பத்து மணிக்கு முதலாவது கூட்டத்தொடர் ஆரம்பமாக உள்ளது. இதன்போது சபாநாயகர் தெரிவு, பிரதி சபாநாயகர் தெரிவு, குழுக்களின் பிரதி தலைவர் தெரிவு என்பன இடம்பெறும். இதனையடுத்து முற்பகல் பதினொன்று முப்பதுக்கு ஜனாதிபதி அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைக்க உள்ளார். அரசாங்கத்தின் எதிர்கால நோக்கு தொடர்பிலான விளக்கமான பகுப்பாய்வு கொள்கை பிரகடனத்தை ஜனாதிபதி நாடாளுமன்றத்துக்கும் மக்களுக்கும் முன்வைப்பார். ஜனாதிபதியின் கொள்கை பிரகடன உரையை தொடர்ந்து நாடாளுமன்ற அமர்வு ஒத்திவைக்கப்படும். இந்த நிலையில் பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வை எளிமையான முறையில் நடாத்துமாறு ஆலோசனை கிடைக்கப்பெற்றுள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி டிசம்பர் மாத நடுப்பகுதியில் இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க டிசம்பர் மாத நடுப்பகுதியில் இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை செய்யவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அத்துடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெறவுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து முன்னூற்று பதினோரு மில்லியன் ரூபாய் நஷ்டஈடு கிடைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஈஸ்டர் தாக்குதல் சம்பவம் தொடர்பில் சமர்ப்பிக்கப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனு தொடர்பில் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட உத்தரவுக்கு அமைய முன்னூற்று பதினோரு மில்லியன் ரூபாய் நஷ்ட ஈடாக சட்டமா அதிபர் காரியாலயத்துக்கு கிடைத்துள்ளதாக சட்டமா அதிபர் நேற்று உயர்நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் இதனை நீதிமன்றத்துக்கு அறிவித்தார். அடுத்த அமர்வில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்கப்பட்ட விதம் குறித்து நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரலுக்கு நீதியரசர்கள் குழாம் அறிவித்தது. பின்னர் சம்பந்தப்பட்ட மனுவை பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிடப்பட்டது. இந்த மனு முர்து பெர்னாண்டோ, எஸ் துரைராஜா மற்றும் A H M D Nawaz ஆகிய மூன்று பேர் கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வு முன் அழைக்கப்பட்டது. அனுராதபுரத்தின் பல பகுதிகளில் இன்று எட்டு மணித்தியாலங்களுக்கு நீர்வெட்டு அமல்படுத்தப்பட்டுள்ளது. அனுராதபுரத்தின் பல பகுதிகளில் இன்று எட்டு மணித்தியாலங்களுக்கு நீர்வெட்டு அமல்படுத்தப்படுவதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. நுவரவில நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் அத்தியாவசிய பராமரிப்பு பணிகள் காரணமாக நீர் விநியோகம் இடைநிறுத்தப்படுவதாக சபை அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. இதன்படி சாலியபுர ரஜரட்ட பல்கலைக்கழகம், மிகுந்தல, யாழ்ப்பாணம் சந்தி, அனுராதபுரம் முதலாம் படி, மாத்தறை சந்தி, கல்குளம் ஆகிய பகுதிகளுக்கு இன்று காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை நீர்வெட்டு அமல்படுத்தப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைந்து செயற்பட தயார் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை மீட்பதற்கு சர்வதேச நாணய நிதிய ஒத்துழைப்புடன் செயற்பட தயார் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தினால் அமுல்படுத்தப்பட்டுள்ள வேலை திட்டத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகள் குழு மற்றும் அதன் சிரேஷ்ட தூதுக்குழு தலைவர் பீட்டர் புரூவர் ஆகியோர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் புதிய அமைச்சர்கள் குழுவை நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்தனர். இதன்போது தனது அரசாங்கம் பெற்ற மக்கள் ஆணையுடன் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதன் மூலம் சர்வதேச நாணய நிதி ஒத்துழைப்புடன் செயற்பட தயாராக இருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்தார். சர்வதேச நாணய நிதிய தூதுக்குழுவினர் தேர்தல் வெற்றிக்கு ஜனாதிபதி மற்றும் அணியினருக்கு வாழ்த்து தெரிவித்ததுடன் புதிய அரசாங்கத்தின் ஒத்துழைப்புடன் செயற்பட எதிர்பார்ப்பதாக தெரிவித்தனர். சர்வதேச நாணய நிதிய வேலை திட்டத்தின் வெற்றியானது தற்போதுள்ள ஆட்சியின் மீது மக்களின் நம்பிக்கையை கட்டியெழுப்புவதில் தங்கியுள்ளது என வலியுறுத்திய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மக்கள் ஆணைக்கு அமைய செயற்படுவது தமது ஆட்சியின் பொறுப்பு என தெரிவித்தார். மக்களின் அவசர தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு தமது அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாக குறிப்பிட்ட ஜனாதிபதி மக்கள் எதிர்நோக்கும் சிரமங்களை கருத்தில் கொண்டு சமநிலையான அணுகுமுறையை கடைபிடிக்குமாறு சர்வதேச நாணய நிதியத்திடம் கோரிக்கை விடுத்தார். தனது தலைமையின் கீழ் சிறுவர் வறுமை மற்றும் போசாக்கின்மை போன்ற அத்தியாவசிய நலன்களுக்கு முன்னுரிமை அளிப்பதையும் சமூக சேவைகளுக்கான ஒதுக்கீடுகள் திறம்பட பயன்படுத்தப்படுவதையும் உறுதி செய்தார். கடந்த காலங்களில் சமூக சேவை செலவினங்களுக்கான ஒதுக்கீடுகள் முழுமையாக பயன்படுத்தப்படவில்லை என சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குறிப்பிட்டதுடன் வளங்களை வினைத்திறனாக ஒதுக்கீடு செய்தல் மற்றும் பாவனையை உறுதிப்படுத்த தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வது குறித்து ஜனாதிபதிக்கு எடுத்துரைத்தனர். இதன்போது நாட்டை ஆட்சி செய்வது மற்றும் ஊழலை எதிர்ப்பது எதிர்த்து போராடுவது குறித்து ஆராயப்பட்டது. மக்கள் வழங்கிய ஆணையின் முக்கிய அம்சமான ஊழலுக்கு எதிரான போராட்டத்தில் தானும் தனது அரசாங்கமும் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அந்த செயற்பாடுகளில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்தும் வகையில் சட்டம் இயற்றும் மற்றும் ஏனைய நிறுவன ரீதியான கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்கு தமது அரசாங்கம் கடுமையான ஒழுங்கு விதிகளை அமல்படுத்தும் என ஜனாதிபதி தெரிவித்தார். இந்த கலந்துரையாடலில் நிதி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் தொழிலமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன சூரிய பெரும மற்றும் நிதியமைச்சின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் உள்ள இராணுவ முகாமை அகற்றுமாறு இராணுவ தலைமையகத்தினால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள இராணுவ முகாமில் இருந்து உடனடியாக இராணுவத்தை வெளியேறுமாறு இராணுவ தலைமையகத்தினால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இன்றிலிருந்து பதினான்கு நாட்களுக்குள் குறித்த இராணுவ முகாம் அமைந்துள்ள காணியில் இருந்து வெளியேறுமாறு இராணுவ தலைமையகம் அறிவித்துள்ள நிலையில் இராணுவ முகாமில் இருந்து வெளியேறும் நடவடிக்கைகளில் இராணுவத்தினர் ஈடுபட்டு வருகின்றனர் என எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். இதேவேளை குறித்த இராணுவ முகாமில் இருந்து இராணுவத்தை வெளியேறுமாறு கோரி பல அரசியல் கட்சிகள் இணைந்து போராட்டம் நடாத்தியமையினால் நில அளவை முயற்சிகள் தடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க போர்க்கப்பல் ஒன்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. அமெரிக்க கடற்படைக்கு சொந்தமான மற்றுமொரு போர்க்கப்பல் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. சேவை மற்றும் வழங்கல் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக வருகை தந்த யு எஸ் எஸ் புரூனஸ் கப்பல் இலங்கை கடற்படை மரபுகளுக்கு ஏற்ப வரவேற்கப்பட்டது. கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டுள்ள ஏவுகணை எதிர்ப்பு வகை கப்பலான யு எஸ் எஸ் புரூனஸ் நூற்று அறுபது மீட்டர் நீளமுடையதாகும். முன்னூற்று முப்பத்து நான்கு பணியாளர்களை கொண்டுள்ள இந்த கப்பலின் கேப்டனாக தோமஸ் அடாம்ஸ் செயற்படுகின்றார். கப்பல் சேவை மற்றும் வழங்கல் தேவைகளை நிறைவு செய்து இன்றைய தினம் புறப்படவுள்ளது. இதேவேளை அமெரிக்க கடற்படைக்கு சொந்தமான யு எஸ் எஸ் மைக்கேல் மர்பி என்ற கப்ப போர்க்கப்பல் கடந்த சனிக்கிழமை வந்தடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் மேற்கு கடற்பரப்பில் மேற்கொள்ளப்பட்ட ரோந்து நடவடிக்கைகளில் அதிகளவான போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையினால் நாட்டின் மேற்கு கடற்பரப்பில் மேற்கொள்ளப்பட்ட ரோந்து நடவடிக்கைகளில் ஒரே வாரத்தில் அதிகளவான போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. நூற்று பன்னிரண்டு கிலோவுக்கும் அதிகமான ஹெரோயின் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டதுடன் அவற்றின் பெறுமதி இரண்டாயிரத்து எண்ணூற்றி இரண்டு மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த பதினான்காம் தேதி ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியுடைய அறுபத்து ஆறு கிலோ ஹெரோயின் கைப்பற்றப்பட்டது. அதேபோன்று கடற்படையினால் நேற்று முன்தினம் முன்னெடுக்கப்பட்ட ரோந்து நடவடிக்கையில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட பல நாள் மீன்பிடி படகு ஒன்றில் ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் நேற்று காலி துறைமுகத்துக்கு அழைத்து செல்லப்பட்டனர். குறித்த படகு சோதனைக்குட்படுத்தப்பட்டதுடன் அதிலிருந்து நாற்பத்தி ஆறு கிலோ நூற்று பதினாறு கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டது. அதன் பெறுமதி ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் எனவும் சந்தேக நபர்கள் இருபத்தி மூன்று முதல் முப்பத்தி மூன்று வயதுக்குட்பட்ட கந்தர பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் எனவும் கடற்படை தெரிவித்துள்ளது. சந்தேக நபர்கள் கைப்பற்றப்பட்ட போதைப்பொருளுடன் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் பதினொன்னாயிரத்து எழுநூற்று தொண்ணூறு மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான போதைப்பொருள் ரோந்து நடவடிக்கைகள் மூலம் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் நாற்பத்தி நான்காயிரம் டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதிகளவான டெங்கு நோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்தில் பதிவாகிய நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை பதினோராயிரத்து எழுபத்தி எட்டாக காணப்படுகின்றது. கம்பகா, களுத்துறை, கண்டி, இரத்தினபுரி மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்களில் இருந்தும் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அத்துடன் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் இருபது டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளன என சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.